விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனா புரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனா புரம் மாட்டுச்சந்தையில் இன்றைக்கி வந்து கைக்கறவை மாடுகள் என்னென்ன விலையில் விற்பனை ஆகிட்டு இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. கிடாரிகள் கைக்கறவைகள் அதிக அளவில் விற்பனைக்கு வருது. நம்ம முதல் பதிவில் பார்த்தீங்கன்னா கிடாரிகளோட வீடியோ பதிவு போட்டோங்க. இப்போ இரண்டாவது பதிவு இது வந்து கைக்கறவைகள் என்னென்ன விலையில் விற்பனை ஆகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், சந்தையிலே பெரும் மாடு இதுதாங்க. இங்கே பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது. காம்பு அமைப்புலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஹலோ,
எல்லாமே இங்கே தான் மாடை தான் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க.
அதான் கம்முன்னு இரு, கம்முன்னு இரு. ஆ சரி, ஆ வணக்கம், சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா இந்த மாடு எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
இது ஏழாவது ஈத்துங்க.
ஏழாவது ஈத்து மாடு.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ஓ, நீங்கள் ஃபார்மில் வச்சுருந்தீங்களா? இது வந்து பல்லு எத்தனைங்கண்ணா?
ஏனுங்கண்ணா?
பல்லு கடையெல்லாம் சேர்ந்துருச்சு.
அது தெரியல, பார்க்கலிங்கண்ணா.
கடை கடை சேர்ந்துருச்சு. ஏழாவது ஈத்துங்கிறப்ப கடை சேர்ந்துருக்கும்.
சரி, ஆமாங்கண்ணா.
இது என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
இது ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஆ, நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஆமாங்க.
மாடு மட்டும்தான் கொண்டாந்துருக்கேன், கண்ணுமா?
இல்லை, கண்ணு கண்ணு கொண்டு அது தனியாக கேட்குறாங்க.
ஓ, கண்ணு சேர்த்து கொண்டாந்துருக்கீங்களா? அது அதோட கண்ணா?
ஆமாங்க, அது ஆமாங்க
அதுவும் அதே மாதிரி வரும். ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க. அது கண்ணு நாற்பது ரூபா சொன்னால் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இந்த மாடு வந்துட்டு என்ன ஃபைனல் கேட்குறாங்கண்ணா?
அதாண்ணா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆ
ரொம்ப ஆசையாக வளர்த்தலானதே வச்சுருந்தேங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அப்பா திடீர்னு தவறிட்டார், அதனால் பார்க்க முடியலைங்க.
ஆ
அதனால் அப்புறம் சரின்ட்டு
சரி சரிங்கண்ணா.
கொண்டு வந்தேன், கொடுக்கலான்ட்டு கொண்டு வந்தேங்கண்ணா.
சரி, இது பால் என்னண்ணா வந்துச்சு தலையில்?
ப தான் பதினஞ்சு லிட்டர் வந்ததுங்க இப்போ.
பதினஞ்சு லிட்ரு.
ஆமாங்க, பதினஞ்சு லிட்டர் வந்ததுங்க ஒரு நேரத்துக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு நேரத்துக்கு.
ஓ, ஒரு நேரத்துக்கா ஒரு நாளைக்கா? ஒரு நேரத்துக்கு.
ஆமாங்க.
அதே சாமி, மாடு அவ்வளோ பெரிய மாடுங்க.
ம், பதினஞ்சு ரூபா. மாட்டு எங்கள் மாட்டு மாடு கண்ணே தானுங்க.
ஆ, இது எங்கே வாங்குனீங்கண்ணா அந்த மாடு?
இது ஒரு பரம்பரையாக அப்படியே தொடர்ந்து எங்ககிட்டயே தான் இருக்குதுங்க. அது மட்டும் கண்ணு கிடாரிக்கன்னு போட்டால் வளர்த்திக்குங்க.
ஓ சரி சரி சரி. அண்ணா கொஞ்சம் நவருங்கண்ணா. பரம்பரையாக உங்கள்கிட்டயே இருக்குது. நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
ஆமாம், நான் அரச்சலூருங்க, வெள்ளியங்கிரி புதூர் சென்னிமலைக்கரை.
அரைச்சலூர். சரி சரி.
சரிங்க.
ஏன்னா சந்தையிலே அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான மாடு.
என்னங்க என்னங்கண்ணா? ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா. சரி, அது கண்ணு தனியாக கிடாரி கண்ணு தானுங்க.
அதோட கண்ணு தாங்கண்ணா அது.
கண்ணு தனியாக தான் சொல்லிட்டு இருந்தானுங்க. அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் பிரச்சனை. கண்ணோட தான் பேசிகிட்டு இருக்கிறேங்க. அது அது ஆமாம், கிடாரி கண்ணு.
பாருங்க, சந்தையில் எல்லாமே இந்த மாடை தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
கேளுங்க கேளுங்க, அவனை கேளுங்க.
அதோட கண்ணு தாங்க இது. இங்கே பாருங்க, அதோட கண்ணு எவ்வளோ பெரிய கண்ணாக இருக்கு பாருங்க.
முப்பத்தஞ்சு.
பிரம்மாண்டமாக இருக்குங்க. கண்ணே பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய மாடுங்க.
சரி, அட சொல்லு சொல்லு, கேட்டு கேட்டு. சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ சரிங்க, பரவாயில்லைங்க. நம்ம
கண்டுபிடி என்ன சொன்னீங்க?
அண்ணா கொஞ்சம் நவருங்கண்ணா. இங்கே பாருங்க நண்பர்களே, மடி காம்பு பாருங்க, எவ்வளோ பெரிய காம்புன்னு பாருங்க. மடி காம்பு பாருங்க, எவ்வளோ பெரிய காம்புன்னு பாருங்க. மாடு வந்து ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் கறந்துருக்குங்க ஒரு நேரத்துக்கு. பிரம்மாண்டமான மாடு. ஏழாவது ஈத்து மாடு பார்க்கறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் பாருங்க, கை காலெல்லாம் பாருங்க, என்ன தடகாத்திரமாக இருக்குன்னு பாருங்க. இப்போ மாடு பயங்கர பல்காக இருக்குங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது பாருங்க, க கண்ணு பாருங்க, கண்ணே வந்து ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. கண்ணெல்லாம் நல்லா டாப்பாக வருங்க. இங்கே பாருங்க, ஐயா மீசக்கார ஐயா வந்து இந்த கைக்கரை வாங்கியிருக்கிறாரு. நல்ல தெளிவான ப்ரீடாக இருக்குது. ஜெர்சி தாங்க மாடு, நல்ல லட்சணம் இருக்குது. அதே மாதிரி க மடி காம்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அவர் ஐயா அடைச்ச முடியா கூட இருக்கலாம். ஐயா இது என்ன விலை வாங்குனீங்க?
அடைச்சி முடியுதா ஐயா? முப்பத்தேழு ரூபாய்ங்க ஐயா.
முப்பத்தி ஏழுங்களா?
ஆமாங்க.
பல்லுங்க கடை மூ எத்தனாவது ஈத்து சொன்னாங்க?
பல்லு முளை பல்லு. இது ரெண்டானத்து போட்டால் மூணானத்து.
ரெண்டாவது ஈத்து போட்டால் மூணாவது ஈத்து. எந்த ஊருங்க நீங்கள்?
எதுங்க? நான் முத்தூருங்க.
முத்தூரா?
ஆ, காங்கேயம் பக்கம்.
காங்கேயம் பக்கம். ஆ ஆனால் இந்த கை கைக்கறவை என்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணா இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேண்ணா.
நாற்பத்தி அஞ்சுங்களா?
ஆமாண்ணா.
ஏ அப்பா இவ்வளோ சொல்கிறீங்க.
ஆமாண்ணா. ஆ நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேண்ணா, பாக்கேண்ணா ஒரே வச்சுண்ணா.
இல்லை, என்ன என்ன விலைன்னா கேட்டுட்டு இருக்காங்கண்ணா?
ஆ அண்ணா எல்லாமே முப்பது முப்பத்தொன்று கேட்குறாங்கண்ணா.
என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க? முப்பது முப்பத்தொன்று.
ஆமாண்ணா, முப்பது முப்பது.
பா பால் என்ன வருதுங்க?
அண்ணா பால் நேரம் நான் பால் கறந்துக்குண்ணா, கறந்தே பார்த்துக்கண்ணா. அண்ணா கறந்து பார்த்தே கொண்டு போய்க்கணும்.
சரிண்ணா, ஓகே ஓகேண்ணா.
தீன் தவிட்டு கேரண்டிண்ணா.
ஆ ஆ
பாரு எங்கள் மாமனை ஒரு போட்டா.
ஐயா பாருங்க, இந்த வயசுலேயும் மாடை வாங்கிட்டு வந்து பிடிச்சி இப்போ வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காரு. ஐயா வயசுக்கெலாம் வந்து இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு ஒரு ஐயா, நீங்கள் இந்த வயசுலேயும் நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க.
இருமாப்பா, வேலையெல்லாம் நல்லா தான் செய்யுறேன்.
ஆ
ஹலோ, நாற்பத்தஞ்சு ரூபா வேலை சொல்கிறேன்.
இப்போ இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க? கைக்கறவை கைக்கறவை நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்களா?
நாற்பத்தஞ்சு.
ஓ,
மூணாம்
மூணாவது ஈத்து.
ஆமாம்.
பால் என்ன வருங்க?
பால் நாலு மணி வரும் காலையில்.
நாலு படி சாயந்தரம் நாலு படி வருமா?
ஆமாம்.
ஆ, என்ன விலை கேட்குறாங்க?
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்களா? சரி, ஓகே. நண்பர்களே, இன்றைக்கி கைக்கறவை மாடுகள் வந்து அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ மாடுகள் வந்திருக்கு பாருங்கள். எங்கெங்கேயோ இருந்து வியாபாரிகள் வந்திருக்காங்க. நிறைய வியாபாரிகள் வந்திருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க மாடுகளை. விவசாயிகளுமே கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, நிறைய வகையான மாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாடு கொஞ்சம் நல்லா இருக்குது. என்ன விலை என்னன்னு கேட்கலாம். ஐயா, இந்த மாடு என்ன விலைங்கய்யா?
என்ன
கைக்கறவை மாடு
கை கரையில் இளங்கன்று மாடுங்கண்ணா அது.
இளங்கன்று மாடா?
ஆமாம்.
கண்ணு என்ன கண்ணுங்க?
கன்று காளைக்கன்றுங்க.
காலக்கண்ணு. என்ன விலை சொல்கிறீங்க?
முப்பத்தேழு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
பல்லுங்க?
பல்லு ஆறுங்க.
நீங்கள் வியாபாரியா?
ஆமாங்க.
சரி, எந்த ஊருங்கய்யா?
கோபிங்க.
கோபி.
ம்.
பாருங்க, கண்ணு மாடு தான். என்ன விலைக்கு கேட்குறாங்கய்யா?
முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க, முப்பதில் உடச்சி கேட்குறாங்க.
ஓ, பால் என்ன வருங்க இது?
நவ்வாறு லிட்ரு வருங்க.
சரி சரிங்க, நாலு நாலு லிட்ரு வருங்கிறாரு. நண்பர்களே, இங்கே பாருங்கள், கைக்கறவை வந்து இன்றைக்கி அதிக அளவில் வந்திருக்குங்க. நிறைய கைக்கறவை வந்திருக்கு. கூட்டமும் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு பாருங்கள். கைக்கறவைகள் இந்த வாரம் அதிக அளவில் வந்திருக்குங்க. அதனால் வெளி மாவட்டத்திலேருந்து வரவங்க தாராளமாக வரலாங்க. கைக்கறவை நிறைய கைக்கறவைகள் எடுத்துகிட்டு போகலாம். நல்ல நல்ல கைக்கறவைகள் இருக்குது. உங்களுக்கு ஜெர்சி வேணாலும் ஜெர்சி எடுத்துக்கலாம், ஹெச்எஃப் வேணாலும் ஹெச்எஃப்ல எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ தான் இந்த மாடு என்ன விலைன்னு கேட்டுட்டு இருந்தோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் வாங்கிட்டாரு. அண்ணா, இந்த மாடு வாங்கிட்டீங்களா? என்ன விலைக்கு வாங்குனீங்க?
வாங்கியாச்சுங்க. இருபத்தி ஒம்பது ரூபா.
இருபத்தொம்போது ரூபா. அவர் என்னமோ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருந்தார்.
ஆமாம், அப்படித்தான் சொல்லிட்டே கிடந்தாங்க.
ஆ, இருபத்தொம்போது ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க.
நாம் இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல. மாடு சின்ன மாடு தானா? ரொம்ப பெருமாடெல்லாம் இல்லை, சின்ன மாடு தான்.
மாடு பெருசு, ரொம்ப பெருசு இல்லை, ஜாதி மாடு.
பால் என்ன ஒரு மூணு மூணு வருமா?
ரெண்டு வட்டி கிடக்கு, ரெண்டு வட்டி தான் கிடக்கு, நாலு வட்டி வரும்.
ஆ ஆ ஹெச்எஃப்லாம் வந்துட்டு இந்த லைனில் வந்திருக்கு. இப்போ நம்ம கீழே பார்த்தது எல்லாமே வந்து ஜெர்சி ஹெச்எஃப் அந்த மாதிரி கலந்துருக்கும். இங்கே வந்துட்டு இப்போ இறக்குன கைக்கறவைகள் அதிகமாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இதை இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை இருக்குங்க. இப்போ வந்துட்டு இவ்வளோ ஹெச்எஃப் வந்துருச்சு.
இந்த கைக்கறவை பாருங்கள், நல்லா லட்சணமாக இருக்குது. மடி அமைப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த கைக்கறவை என்ன விலை சொல்கிறீங்க?
நாற்பத்தாறு ரூபா சொல்லுது.
பல்லுங்க?
பல்லு கடமுளை.
ரெண்டாவது ஈத்தா மூணாவது ஈத்தா?
ரெண்டாம் நேற்று லேட்டாகி பயிர் ஆறு லிட்டர் வரும்.
என்ன பால் வருதுங்க? ம் சரி சரி.
ஆறு லிட்டர் வரும்.
என்ன விலை கேட்குறாங்க? எதாவது கேட்டாங்களா?
முப்பத்தெட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ நண்பர்களே, இந்த ஐயா பாருங்க, சீனா புரம் மாட்டுச்சந்தையில் இந்த மீசக்கரை ஐயா கிடேரி ஒன்று வாங்கியிருக்காரு. இப்போ கைக்கறவை வாங்கியிருக்காரு. பிஸ்கட் கலரில் சூப்பரான ப்ரீடு குவாலிட்டிங்க, நல்ல தெளிவான கலரு. இந்த மாதிரி கலரு நான் இப்போ தான் பார்க்குறேனே. இங்கிலீஷ் கலருங்க, நல்லா சூப்பராக இருக்குது மாடு. மேலே கொம்பு கொம்புலையும் இல்லாமல் கொம்பு இல்லாமல் மொட்டையில் சூப்பராக இருக்குது.
மொட்டை மொட்டை
ஐயா என்ன விலைக்கு வாங்குனீங்க இது?
நாற்பதாயிரம் ரூபாய்ங்க ஐயா.
நாற்பதாயிரம் ரூபா. என்ன விலை சொன்னாங்க அவங்க?
அவங்க ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ஐம்பது ரூபா சொன்னாங்க. நாலு மாடு பார்த்தீங்கன்னா நல்ல எலும்பு கணத்தில் நல்ல பெரும் மாடுங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக சீனா புரம் மாட்டு சந்தைக்கு வரலாங்க. நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் வாங்கியிருக்காரு. ஐயாவுக்கு இன்னைக்கு லக்கு தான் நினைக்கிறேன். அப்படிதான் சொல்லணும், லக்கு தான் அவருக்கு. இது யார் பார்த்தாலும் ஆசைப்பட்டு வாங்கிக்குவாங்க அந்த அளவுக்கு. தலைவா, நீங்கள் வியாபாரி தானா?
இல்லைங்க, நான் காட்டுக்கு வாங்குவேன், நான் வளர்த்து இப்போ மடி வந்தால் கொடுப்பேனுங்க.
கொடுப்பீங்க. ஆ சரி, நன்றி நன்றி.
மடி வந்தால் கொடுப்பேன்.
சரிங்க, நன்றி. தலைவரே வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இன்னைக்கு என்ன என்ன மாடு வாங்கியிருக்கீங்க? கைக்கறவையா என்ன?
இல்லை கண்ணு மாடு, இலங்க கண்ணு, அந்த கண்ணு பொட்டை கண்ணு.
ஓ, கண்ணு மாடா? கண்ணு மாடு இந்த ஓ அந்த கண்ணு மாடா?
ஆமாம், கண்ணு கிளறி கண்ணு, பொட்டை கண்ணு.
என்ன கண்ணுங்க? கிடையாது இருக்கண்ணா? சரி சரி, நல்லா அருமையான மாடா பிடிச்சிட்டிங்களாட்டுக்கு.
ஆ மாடு ஆறு பல்லு
மடி தான் கம்மியாக இருக்கு, அடைச்ச மடி கறக்கும்.
மாடி, அடைச்ச மாடி கறக்கும்.
ஆ நல்ல சுழியெல்லாம் சுத்தமாக இருக்கு.
அதான் சுத்தா கண்ணு காலு சுழி சுத்தம், மாடு சுழி சுத்தம், மாடு ஆறு பல்லு.
இப்போ நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்களா என்ன?
நான் வாங்கி கொடுத்துருக்கேன். நான் வியாபாரி, காட்டுக்காருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
என்ன விலைக்கு வாங்குனீங்க? என்ன விலைக்கு வாங்குனீங்க? என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இதா ஐம்பத்தி ரெண்டு,
ஐம்பத்தி ரெண்டு. பல்லுங்க?
ஆறு பல்லு, ரெண்டாவது தலை தலையிட்டு
ரெண்டாவது ஈத்தா? தலையீத்து தலையீத்து ஆறு பல்லு.
ஆறு பல்லு,
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல மாடா வந்திருக்கு.
நல்ல மாடு.
ஏதோ ஒன்று ரெண்டு தான் சென்னமா இந்த கண்ணு மாடு வருது.
ஆமாம், இப்படி மாதிரி ஒன்றால தான் வருது.
அப்படி ஒன்று ரெண்டு தான் வருது.
நல்லா பூரா கைக்கிறதா வரும்.
ஆ சரி சரி சரிங்க தலைவரே.
சொந்த கரவக்காருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். ஐம்பத்தி ரெண்டாயிரம் அவர் போச்சு, அறுபது ஐம்பத்தி மூணு ஆச்சு.
ஆ ஓகே ஓகே, சரி ஓகே ஓகே. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆ ஐயா, நீங்கள் என்ன கைக்கரை வாங்கியிருக்கீங்களா?
நான் வாங்கியிருக்கிற மாடு தோட்டத்துக்கு
இப்போ உங்க காலத்துக்கும் இப்ப இருக்கிற காலத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு மாட்டுல?
ஏகப்பட்ட வித்தியாசம். அன்னைக்கெல்லாம் கம்மியாக கிடைச்சிது, இன்னைக்கெல்லாம் எச்சி போட்டு வாங்க வேண்டியது.
சரி. ஆ
இன்னைக்கு நவீனமான காலம் மாறி போச்சு கண்ணா, ஒன்றும் பண்ண முடியல.
ஆ ஆ சரி, உங்க காலத்துக்கு நீங்க என்ன விலையில மாடு வாங்கியிருக்கீங்க?
நான் நம்ம காலத்தில் போகிற நூறு இரநூறு மாட்டுக்கு மேலே வாங்கி வச்சு விலை முப்பது முப்பத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு மாட்டை பொறுத்து.
ஆ, என்ன விலையில எல்லாம் வாங்கியிருக்கீங்க? சென மாடு
இது இல்லை க வத்தக்கரை தெய்வம்.
வத்தக்கறவை இப்பயும் அதே விலை தானே விற்கிது?
ஆமாம், விற்கிது. அன்னைக்காட்டு இப்போ மாடு இருக்கிறது இல்லை.
ஆ ஆ
ஆ, எல்லாம் ஊசி போட்டு கறந்து நாசக்கேடு பண்ணிடுறாங்க, பால் ஏறுறதில்ல.
ஆ பால் ஏறுறதில்ல.
ஆமாம்.
ஆஹா சரி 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 சரிங்க.
ம்
நீங்கள் இப்போ சீனா புரம் இப்போ தான் வரீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி வந்து
இல்லை, இதுக்கு முன்னே வா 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 வர பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வருவேன்.
வருவீங்க?
ஆ,
ஆ இப்போ இந்த மாடு என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இது இருபத்தாறு ரூபா.
இருபத்தி ஆறு ரூபா.
ஆ, நாலாவது தான் இருக்கு.
எத்தனாவது ஈத்துங்க? ஆ சரிங்க சரிங்க.
நாம் அதை பார்த்தோமா? ம், சொல்கிறத நம்புறத.
நம்ம எந்த ஊருங்க?
தென்னங்கரப்பாளையம், முத்தூர்லேருந்து மேற்க ஏழாவது மைல், கா காஞ்சியத்துக்கு கிழக்க தென்னங்கரப்பாளையம், திருப்பூர் மாவட்டம்.
அது எங்கே இருக்கு? ஓ, காங்கேயம் பக்கம். சரிங்க சரி. திருப்பூர் மாவட்டம். சரிங்க. ஓ சரிங்க, நன்றிங்க.
சரி, நன்றி, வணக்கங்கண்ணா.
என்ன விலைக்குண்ணா கொடுத்துருக்கீங்க?
அண்ணா நாற்பத்தி ஆறாயிரம்.
நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்களா?
ஆ, ஆறு பல்லு தலையீத்து மாடு.
நீங்கள் வந்து இன்னொருத்தவங்களுக்கு வித்துட்டீங்க.
ஆ, வித்தாச்சுங்க.
பால் என்ன வருது இதுங்க?
பால் வந்து பன்னெண்டு லிட்டர் வருங்க. நேரம் ஆறு லிட்டர்.
நேரம் ஒரு நா ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் தாராளமாக வரும்.
ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர், ஆறு லிட்டர்.
சரி சரி சரி. எந்த ஊர்லேருந்து கொண்டாடுறீங்க?
இங்கே அவினாசி உமையஞ்செட்டிப்பாளையம்.
சரி, உங்கள் வீட்டில் இருந்த மாடா இல்லை வாங்கிட்டு வந்த மாடா?
வீட்டு மாடு தாங்க. நாங்கள் வாங்கி விற்போங்க. வீட்லேயும் இருபது மாடு இருக்கு.
இருபது மாடு இருக்கு.
இருபது மாடு.
சரி. நண்பர்களே, இங்கே பாருங்க, அண்ணன் வந்து ஒரு கண்ணு மாடு கொண்டாந்துருக்காரு. அவர் வந்து விவசாயி தான் நாட்டுக்கு, வியாபாரி இல்லையாட்டுக்கு. என்ன கண்ணு என்ன விலைன்னு கேட்கலாம். ஏங்கண்ணா இது என்ன கண்ணுங்க?
காலக்கண்ணுங்க.
காளை கண்ணுங்களா?
ஆமாம், நாற்பது ரூபா சொல்லுங்க.
என்ன விலை சொல்றீங்க? தலைச்சனா?
ரெண்டாம் நேற்றுங்க.
ரெண்டாவது. பால் என்ன வருதுங்க?
நாலு அஞ்சு.
நாலஞ்சு வருது. என்ன விலை கேட்குறாங்க?
முப்பத்தேழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்களாம்மா. மாடு நல்ல பேட்ச் இருக்குங்க. ஆனால் பால் வந்து தான் கம்மியாக வரும்னு நினைக்கிறேன். கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, கா காலக்கண்ணோட இருக்குது, பரவாயில்ல. பாருங்க, அவங்களாம் வந்து முத்துநாயக்கம்பட்டியிலேருந்து கொண்டு வராங்க மாடு. இங்கே பாருங்க, இந்த மாடு வந்துட்டு ரெண்டு மாடும் அண்ணா முத்துநாயக்கம்பட்டி தான்.
மாறி சேர்த்து விடு.
தலைவரே ஒரே நிமிஷம், நீங்க பிஸியா இருக்கீங்க. இந்த ரெண்டு மாடு என்ன விலை?
பாருங்க முதலாளி, எழுபது ரூபா சொன்னேங்க.
ஆ ரெண்டு மாடு எழுபது ரூபாயா? கடமுளப்பா பல்லு?
ரெண்டு கடை முளப்பு.
சரிண்ணா ஓகே. அவர் பிஸியா இருக்காரு, விலை பேசிட்டு இருக்காரு, நமக்காக சொன்னாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு ஒரு ரெண்டு மூணு நாலு மாடு பக்கம் வந்துருச்சுங்க கண்ணு மாடு. ஏங்கண்ணா இந்த கண்ணு மாடு என்ன விலை?
முப்பது ரூபா ஆகுதுங்க.
முப்பது ரூபாயா? கண்ணு என்ன கண்ணுங்க?
காலக்கண்ணு.
காலக்கண்ணா?
ஆமாம்.
பால் என்ன வருது?
பால் மூ மூன்றரை மூன்றரை வருது.
மூன்று ஒன்றரை வருது. என்ன விலை கேட்குறாங்க?
ஆமாம். கேட்குறேன் இருபத்தஞ்சு ரூபாய் கேட்குறேன்.
கேட்டாங்களா கேட்கலையா?
கேட்டேன் கேட்டேன் இருபத்தஞ்சு ரூபாய் கேட்டாங்க.
இருபத்தஞ்சு ரூபாய் கேட்குறாங்களா?
ஆமாம்.
இங்க பாருங்க, கைக்கறவை மாடு நல்ல பெருமாடா வந்திருக்கு, நல்ல மடி அமைப்புல இருக்கு. இது கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, நம்ம அந்த மாடை கூட பேட்டி எடுத்தோம்னு நினைக்கிறேன். ஏங்கன்னா என்ன விலைக்கு எடுத்து வாங்குனீங்க?
நாற்பத்தஞ்சுக்கு.
நாற்பத்தஞ்சு. பல்லுங்க சேர்ந்துருச்சு.
பால் சேர்ந்துருச்சு.
பால் என்ன வரும்னு சொல்லியிருக்காங்க?
பால் எவ்வளோ எவ்வளோன்னு இருக்கிறாங்க.
ஏழு ஏழு வரும்னு சொல்லியிருக்காங்க.
ம். காலையில் சாயங்காலம்.
என்ன விலை சொன்னாங்க?
அவங்க ஐம்பத்தஞ்சு சொன்னாங்க.
ஐம்பத்தஞ்சு சொல்லி நாற்பத்தி ஏழுக்கு வாங்கியிருக்காங்க. நாற்பத்தி ஏழுக்கு வாங்கியிருக்கீங்க, நாற்பத்தி அஞ்சுக்கு வாங்கியிருக்கீங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா. ஏன்னா மாட்டை மூக்குனாங்கயித்தை பிடிச்சிக்கிட்டு கறந்தா அப்புறம் நின்றுட்டு தான் இருக்கும். மூக்குனாங்கயித்தை பிடிக்காம கறந்து பார்க்கணும். ஏன்னா
நம்மளால முடியாது சாமி.
மூக்குனாங்கயித்தை பிடிக்காம கறக்க முடியாதா? நண்பர்களே, நீங்க மாடு எது வாங்குறீங்க, கறவை மாடு எது வாங்குறீங்கன்னா மூக்குனாங்கயித்தை பிடிக்காம காம்பை வந்து தொட்டு பார்க்கணுங்க. அதாவது மடியை வந்து தொட்டு பார்க்கணும். அதே மாதிரி காம்படிச்சு பார்க்கணுங்க. நீங்கள் மூக்கணாங்கயித்தை அவங்க வியாபாரிங்க பிடிச்சிக்கிட்டு நீங்கள் காம்படிச்சிங்கனாவே அது மாடு வந்து குணம் இல்லைன்னு அர்த்தங்க. இங்கே பாருங்க, இந்த மாடெல்லாம் நல்ல சூப்பர் மாடுங்க. ஜெர்சியில் இருக்கு, தெளிவான குவாலிட்டியில் இருக்கு பாருங்க. எந்த ஒரு ஒச்சமும் இல்லாத மாதிரி தெளிவாக இருக்கு. ஏன்னா இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தெட்டு ரூபா சொல்கிறேங்க.
பல்லுங்க கடையா?
பல்ல ஆறு.
ஆறு பல்லு.
ம்.
என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுத்ததுங்க, திருப்பி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ ஓ சரி.
விற்கிறது.
மாடு ஒன்றரை இருக்கிற மாடு, மாடு கைக்கு இருக்கு, சுத்த பத்தம் இருக்குங்க. நான் ஒன்றும் சொல்லியே ஏதாவது ஒன்று கலர் பத்தலை, தலை பத்தலை, கா பல்லு பத்தலை, எதையாவது ஒன்று சொல். அது சொல்லாதங்கிறதுக்கு தான் அந்த காசு. நாளைக்கு வாரவனும் அந்த ஜனமாட்டை குந்தனம் சொல்லிட்டு எந்திரிச்சு போகக்கூடாது. நீங்க சொல்லுங்க, எவ்வளோ சொல்றீங்க அதை சொல்லுங்க.
நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் அதிக அளவில் விற்பனை ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கைக்கறவைகள் வாங்கி கட்டியிருக்காங்க. நிறைய கருவி கைக்கறவைகள் வந்து விற்பனை ஆயிடுச்சு இந்த வாரம். இந்த வாரம் வந்து கன்றுக்குட்டியும் நல்ல சேல்ஸு, அதே மாதிரி கைக்கறவையும் நல்லா சேல்ஸ் ஆயிடுச்சு. வியாபாரிகளும் ம மகிழ்ச்சி, அதே மாதிரி விவசாயிகளும் மகிழ்ச்சி. அருமையான வியாபாரம் இன்னைக்கு. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.